ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி வந்து 20 நாட்களில் 20 டெஸ்ட்டில் வந்து குரூப் 4க்கு நம்ம 10வது டெஸ்ட்டில் இருக்கோம். டெஸ்ட்டு 1லேருந்து டெஸ்ட்டு 7 வரைக்கும் 6th இலக்கணத்துலேருந்து 12th இலக்கணம் முடிஞ்சிருக்கோம். டெஸ்ட்டு 8 அலகு 1 ஃபினிஷ் பண்ணிட்டோம். டெஸ்ட்டு 9 வந்து அலகு 2 ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி டெஸ்ட்டு 10ல் வந்து பார்த்திங்கன்னா அலகு 3 முழுவதும் நம்ம ஒரு 100 வினாக்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணியிருக்கேன். அதாவது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், செய்வினை, தன்வினை, பிறவினை, செயற்பாட்டு வினை, ஒருமை பன்மை பிழையறிதல், அப்புறம் மரபு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா திணை மரபு, பால் மரபு, அதுபோல் வினை மரபு, தொகை மரபு, இது எல்லாம் இருக்குது இல்லைங்களா? ஒலி மரபு, இது எல்லாமே வந்து இதில் கவர் ஆகும். லாஸ்ட்டாக நிறுத்தற்குறி கூட இதில் வந்து கவர் ஆகுது. இதில் எல்லாமே வந்து நம்ம இதில் ஃபுல்லாமே எடுத்திருக்கோம். அலகு 3 நல்லா ரிவிஷன் பண்ணிவிட்டு 100 கொஷின் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 100 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிகிட்ருக்கேன், OMR sheet use பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட பிழையை வந்து நீங்கள் திருத்திக்கணும். இந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் மார்க் எடுக்கிறீங்க, ஒரு 10 கொஷின் இல்லைனா 5 கொஷின் தவறாகுதுன்னா அந்த கொஷின் ஏன் தவறாகுதுன்னு நீங்கள் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கணும். எக்ஸாமுக்கு 2-3 டேஸ்க்கு பிஃபோராக நீங்கள் பண்ண தப்பு எல்லாமே நீங்கள் ஒரு முறை ரிவிஷன் மாதிரி பார்க்கணும், நம்ம ஏன் தப்பு பண்ணோன்னு சொல்லிட்டு. சப்போஸ் அதே மாதிரி கேள்விகள் வந்து எக்ஸாமில் வந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட தப்பை வந்து தவிர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நானும் கொஷின் கொடுக்குறேன், நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு ஆன்சர் செக் பண்ணிவிட்டு 80 மார்க் வருது, 90 மார்க் வருதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அப்படியே போகக்கூடாது. அந்த 10 கொஷின் ஏன் தவறாகுது, அந்த 15 கொஷின் ஏன் தவறாகுது, அதில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், கொஷினில் என்ன வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க, இது எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் எக்ஸாமில் 95 ப்ளஸ்ன்றது தமிழில் எடுக்க முடியும். தமிழ் ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கோட்டை விட்டுருவோம். அதனால் தமிழும் மேக்ஸ்லும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து குரூப் 4ல் நம்மளால் அந்த கட் ஆஃப்குள்ளேயாவது நம்மளால் போக முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக வேலை வாங்கணுன்றவங்க நீங்கள் தமிழில் 95 ப்ளஸ்ஸும் மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 25க்கு ஒரு 21, 22வும் எடுக்கணும். ஜிஎஸ்சில் ஒரு 50 அது மாதிரி எடுத்திங்கன்னா கூட கட் ஆஃப் ஒரு 175க்கு மேலே போனால் தான் நம்மளால் வேலை ஓரளவுக்கு கன்ஃபார்ம்ன்ற அந்த ஒரு இது இருக்க முடியும். நம்ம 175லேருந்து ஒரு 180 நம்ம ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் நம்ம அந்த அளவுக்கு எடுக்கணும். ஒரு டைப்பிங், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இவங்கெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 160 ப்ளஸ் வச்சுருந்தா ஓரளவுக்கு தைரியமாக இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு தமிழுக்கும் மேக்ஸுக்கும் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஜிஎஸ் வந்து படித்ததெல்லாம் நல்லா ரிவர்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வருஷம் வேலை கிடைக்கிறதுக்கு எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you friends.
தென் வந்து நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் TNPSC group 2, group 1, group 4க்கு தேவையான ஃப்ரீ மெட்டீரியல்ஸாக இருக்கும். அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பிடிஎஃப்பும் அதில் தான் இருக்குது. பின் பண்ணியிருக்கேன் டெஸ்ட் பிடிஎஃப்லாம். உள்ளே போய் தேடாதீங்க. நிறைய வீடியோஸும் மெட்டீரியல்ஸும் இருக்கும். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. பின் பண்ணியிருக்க மெசேஜில் பாருங்கள். அதில் லைனாக உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? Thank you friends. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.